நமச்சிவாய வாழ்க. சிவபெருமானின் தமிழ் பெயர்களும் அவற்றின் வடமொழி இணை சொற்களும் பார்ப்போம். தமிழ் பெயர் அடியாருக்கு நல்லான், வடமொழி சொல் பக்தவச்சலன். தமிழ் பெயர் அம்மையப்பன், வடமொழி சொல் சாம்பசிவன். தமிழ் பெயர் உடையான், வடமொழி சொல் ஈஸ்வரன். தமிழ் பெயர் உலகுடையான், வடமொழி சொல் ஜெகதீஸ்வரன். தமிழ் பெயர் ஒருமானவன், வடமொழி சொல் ஏகாம்பரன். தமிழ் பெயர் கேடிலி, வடமொழி சொல் அக்ஷயன். தமிழ் பெயர் சொக்கன், வடமொழி சொல் சுந்தரன். தமிழ் பெயர் தாயுமானவன், வடமொழி சொல் மாத்ருபூதம். தமிழ் பெயர் தான் தோன்றி, வடமொழி சொல் சுயம்பு. தமிழ் பெயர் தூக்கிய திருவடியன், வடமொழி சொல் கொஞ்சிதபாதம். தமிழ் பெயர் பரமகுரு, தென்முக நம்பி, ஆலமர செல்வன், வடமொழி சொல் தட்சிணாமூர்த்தி. தமிழ் பெயர் புன்றிடக்கொண்டான், வடமொழி சொல் வான்மீகநாதன். தமிழ் பெயர் நடனசிவம், வடமொழி சொல் நடராஜன். தமிழ் பெயர் பெருந்தேவன், வடமொழி சொல் மகாதேவன். தமிழ் பெயர் பெருவுடையான், வடமொழி சொல் பிரகதீஸ்வரன். தமிழ் பெயர் மாதொருபாகன், வடமொழி சொல் அர்த்தநாரி. தமிழ் பெயர் மணவழகன், வடமொழி சொல் கல்யாணசுந்தரன். தமிழ் பெயர் வழித்துணையான், வடமொழி சொல் மார்க்கசகாயன். தமிழ் பெயர் அண்ணாமலையான், வடமொழி சொல் அருணாச்சலேஸ்வரர். தமிழ் பெயர் பிறைசூடன், வடமொழி சொல் சந்திரசேகரன்.